தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதித்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித பெர்னாட் அவருடைய நினைவு நாளை நினைவு கூறுகின்றது. அவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இறைவனிலே ஆழமான அன்பு கொண்டிருந்தார். அந்த அன்பின் மூலமாக தன்னை இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணம் செய்து அந்த அர்ப்பணத்தின் மூலமாக இன்று ஒரு புனிதராக எங்கள் மத்தியிலே இருக்கின்றார். அந்த புனிதருடைய பாதையிலே நாங்களும் சென்று எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் இறைவனுக்காக எங்களை அர்ப்பணம் செய்ய இறைவரம் வேண்டி புனிதரின் மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதுமே முதன்மையான இடத்தை தான் நாங்கள் தேடிச் செல்கின்றோம். நாங்கள் முதன்மையானவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் முதன்மை மிக்கவர்களாக எங்களை பலர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் சமூகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, நாங்கள் வாழுகின்ற இடங்களிலும் சரி, நாங்கள் ஒரு உயரிய இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் நாங்கள் எல்லோருமே ஆசைப்படுவோம். ஆனால் நாங்கள் எந்த பணி பொறுப்புகளில் இருந்தாலும், எந்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், எந்தெந்த செயற்பாடுகளுக்குள் எங்களை நாங்கள் இட்டு சென்றாலும் அங்கே நாங்கள் எல்லோருமே பணிவோடும் தாழ்மையோடும் வாழ வேண்டும் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு தூரத்திற்கு முதன்மை மிக்கவர்களாக நாங்கள் வாழ நினைக்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் எங்களை தாழ்த்தி பணிவுள்ள உள்ளங்களாக எங்களை உருமாற்றி வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் தாழ்ச்சியாகவும் பணிவாகவும் எங்களுடைய பொறுப்புகளையும் எங்களுடைய பணிகளையும் எங்களுடைய கடமைகளையும் செய்ய அன்னை மேரி மூலமாக வர வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் புனித பெர்னாட்டினுடைய திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன்.